திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே 8 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வெற்றி கழகத்தினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட முயற்சித்த நிலையில் சிலர் காவல் நிலையத்திற்குள் புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சாமிநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சாமிநாதன், என்ன நடந்தது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் மேடம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாலுகாவில் உள்ள ஒரு கிராமத்தில் கடந்த 12ஆம் தேதி 8 வயது நிரம்பிய பள்ளி மாணவி ஒருவரை பின்தொடர்ந்து சென்ற வட மாநில இளைஞர் ஒருவர் சிறுமியை அருகே உள்ள மாந்தோப்பிற்கு தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்தான். இந்த சம்பவம் தொடர்பாக ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தினர் போக்சோ வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கண்காணிப்பு கேமரா காட்சி மற்றும் குற்றவாளியான வடமாநில இளைஞரின் புகைப்படமும் வெளியான நிலையில் காவல் உயர் அதிகாரிகளின் நேரடி பார்வையில் 8 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் நடந்து இன்றோடு, அதாவது இன்றைய தினத்தோடு 9 நாட்கள் ஆன நிலையில் குற்றவாளியை விரைவில் பிடிக்க வலியுறுத்தியும் உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தினர் மாவட்ட செயலாளர் விஜயகுமார் தலைமையில் சுமார் 400 பேர் முற்றுகையிட்டு மனு அளிக்க வந்தனர். முன்னதாக கட்சி நிர்வாகியுடன் ஊர்வலம் வந்திருந்த சுமார் 80க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்திற்குள் அதிரடியாக புகுந்தனர். இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி முக்கிய நிர்வாகிகள் மட்டும் உள்ளே வந்து மனு தருமாறு அனுமதித்தனர். மேலும் ஆரம்பாக்கம் காவல் நிலைய வளாகத்தில் அவர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி கோஷமிட்டனர். இதனால் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் பரபரப்பு நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சாமிநாதன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.